மதுரை கிருஷ்ணா. இது வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இந்த காணொலியை நான் போடலை. சில இந்த விவாத நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்குன்னு நிறைய பேருக்கு இருக்கிற மனசில் சில சந்தேகங்கள், அந்த கேள்வியை தான் நான் இப்போ வந்து காணொலியாக போடுறேன். செய்தி சேனலில் தினமும் வந்து விவாத நிகழ்ச்சி எல்லா சேனல்லையும் நடத்துகிறது வந்து ஒரு நல்ல நோக்கம். அது வந்து என்னென்னா, ஒரு தலைப்பு, அதில் நேர்மறை சிந்தனை உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்க மக்களுக்கு, எதிர்மறை சிந்தனை உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடு என்ன, என்ன நினைக்கிறாங்கன்றதை பிரதிபலிக்கிறது தான் விவாத நிகழ்ச்சி. இதில் வந்து பத்திரிகையாளர்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. அதில் சாம் அண்ணெல்லாம் வந்து கரெக்டாக நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ், சாம் அண்ணன், பிரியன் அண்ணன், ஆர்கே அண்ணன், இவங்கெல்லாம் வந்து எதுவுமே யோசிக்காமல் டப்புன்னு தேங்காய் உடைச்ச மாதிரி இதுதான் இப்படி தான் அப்படின்றத கரெக்டாக சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு நானும் இங்கே ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். எந்த கேள்வி கேட்டாலும் நான் இப்படி கேட்கட்டான்றதுக்கு ஒருத்தர், எதுக்கு எதுக்குங்க இப்படி கேட்கட்டான்னு ஒரு கேள்வியை கேட்குறதுக்கு ஆக மொத்தத்தில் கடைசி வரைக்கும் அவர் பதிலே சொல்ல மாட்டார் எந்த கேள்விக்கும். இன்னொருத்தர் ஒருத்தர், அவர் ராஜதந்திரி, அவர் சாணக்கியர், அவர் புத்திசாலி, அவர் திறமசாலி, அவர் பார்த்துக்குருவார். இதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியில் யாராவது கலந்துக்குருவாங்களா? ஆக மொத்தத்தில் அவரும் வந்து கடைசி வரைக்கும் எந்த பதிலும் சொல்ல மாட்டார். அவர் வந்து அவர் யாருக்காக பேசுகிறாரோ அவருடைய புகழாக பாடிடுவார். பாடி முடிச்சுட்டு கடைசி வரைக்கும் அவரும் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டார், அவருக்கு தெரியும் அப்படின்னு முடிச்சிருவார். அது போக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் 25 வருஷம் 30 வருஷம் முக்கால்வாசி இதில் வர எல்லாருமே அப்படித்தான். 20 வருஷம் 25 வருஷம் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி போய் ஏதாவது ஒன்று பேசிடுறது, எந்த கேள்விக்கும் பதில் வராது, இன்னும் 20-30 வருஷத்துக்கு பின்னாடி போயிடுறது. இந்த மாதிரி எதுவுமே வந்து கேட்குற எதுக்குமே வந்து ஒரு ஆன்சரும் வந்து சேர்றதே இல்லை. நிலைப்பாடு நாங்கள் இதை தான் நினைக்கிறோன்னு இதை பார்க்குற மக்கள்லாம் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. விவாத நிகழ்ச்சியை பார்க்குறவங்கெல்லாம் மக்கள் வந்து ஒன்றுக்குமே ஆன்சர் சொல்லாமல் போகிறத பல வருஷமாக ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாவது மக்கள் எதிர்பார்க்கறது என்ன எதிர்பார்ப்பாங்க? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ரிங்குக்குள்ளே இன்னைக்கு யார் இருக்கா? ரிங்குக்குள்ளே யார் இருக்கா? இருக்கிறதுனா நீங்கள் ஒரு ரிங்குக்குள்ளே இருக்கீங்களா? ரிங்குக்குள்ளே இருந்தால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? மத்திய அரசை பற்றி இந்த சந்தேகம் இருக்குது, இதுக்கு உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே எல்லாத்துக்குமே கேள்விகள் இருக்குது. அது தலைப்பை வந்து சேனலில் வைப்பாங்க. அதில் உங்களுடைய நிலைப்பாடுகளை சொல்ல முடியாமல் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு நேரம் வேஸ்ட்டு. ஏதாவது புகழ் பாடணும் வைக்கணும்னா தனியாக டெய்லி காலைல ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டு போயிடலாம்ல. சிறந்தவர், நல்லவர், வல்லவர், என்னத்தை வேணாலும் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம்ல. அதை பார்க்குறேன் பார்த்துட்டு இருக்க போகிறான். பொதுமக்கள் வியூவர்ஸை பாருங்கள். நீங்கள் வரும்போது முக்கால்வாசி பேர் வெளில போயிடுறான். நன்றி. அறிவாலயம் அறிவாளிகளை உருவாக்குகிறது. அறிவாலயம் அறிவாளியே உருவா.